பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான அதே சமயம் டேஸ்டியான சிக்கன் சுக்கா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க அளவு பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூன் தான். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இதில் முக்கால் டேபிள் ஸ்பூன் சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு, அது கூடவே சின்னதாக பட்டை, இது வந்து லேசான பட்டை ஒரு ரெண்டு துண்டு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம், ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம், பத்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க அளவு இன்றைக்கி அரை கிலோ சிக்கனுக்கு இந்த அளவு மட்டும் போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து கால் டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட மிளகு இல்லாதனால நான் மிளகு தூளாக வந்து நான் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் இது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூனும் மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுருச்சு. இது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெயில் வந்து சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்ல ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் மீடியம் சைஸாக ஒரு தக்காளி அடித்து வச்சுருக்கிற மிக்சியில் போட்டு இதை சேர்த்துக்கலாம். அரை கிலோ அளவுக்கு ஒரு தக்காளி போதும். நீங்கள் ஒரு கிலோ அளவு பண்ணுறீங்கன்னா ரெண்டு தக்காளியாக எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரை கிலோ போன்லெஸ் சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா வடிய விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ட்ரை ஆகி வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ பாருங்கள், சிக்கன்லேருந்து தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொடி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதில் கால் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி கொஞ்சம் ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும்.
இப்போ மீடியமான ஃப்ளேமில் அப்படியே நல்லா சுருண்டு வரட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வத்தி வந்துருச்சு. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வத்த விட்டுக்கோங்க. இப்போ இதில் லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரு மூணு பச்சை மிளகாயும் ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், அருமையான சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.